Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஆண்டு வரலட்சுமி நோன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வருது. அன்றைய தினம் வந்து வழிபடும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதும் எப்படி விரத முறை கடைபிடிக்கணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் நம்ம பார்க்கலாம். இந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு நம்ம கொண்டாட போகிறோம். அதற்கு ஆடி மாதத்துடைய கடைசி நாளாகவும் அன்றைய தினம் இருக்கு. அதே மாதிரி ஆடி மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமையாகவும் சேர்ந்து வரும்பொழுது பலன்கள் பல மடங்காக நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அன்றைய தினம் வந்து நம்ம வந்து வரலட்சுமி நோன்பு பண்ணும் பொழுது நம்ம விரதம் இருந்தா இன்னும் நிறைய பலன்கள் கிடைக்க போது அது என்னென்ன அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய வரலட்சுமி நோன்பு ரொம்ப அபூர்வ தின நாளாக இருக்கு. அன்றைய தினம் வழிபடும் பொழுது அனைத்து விதமான இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அன்றைய தினம் அப்படி என்ன விசேஷங்கள் இருக்கு அது எல்லாத்தையும் இப்ப நம்ம பார்க்கலாம். அன்றைய தினம் வந்து பெருமாளுக்குரிய ஏகாதசி மற்றும் துவாதசி திதிகளும் சேர்ந்து வரக்கூடிய நாளாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சரஸ்வதி தேவி மற்றும் ஆஞ்சநேயருக்கு அவங்க ரெண்டு பேரும் அவதரித்த மூல நட்சத்திரத்தோட கூடிய நாளாகவும் பூராட்ட அன்றைய தினத்துல பூராடம் நட்சத்திரம் வந்து இணைஞ்சிருக்கு. அந்த பூராடம் நட்சத்திரம் எடுத்துக்கிட்டா பிரகஸ்பதியாகிய குரு பகவானுக்கு ஏற்ற நட்சத்திரமாகவும் ஈசனுக்குரிய நட்சத்திரமாகவும் இணைஞ்சு வர்றதால அன்றைய தினம் அனைத்து தெய்வங்களுடைய அருள் பெறுவதற்காக ஏற்ப அந்த அற்புதம் நாள வந்து நம்ம வரலட்சுமி நாளாக நம்ம நோம்பிருந்து வழிபடும் பொழுது பலன்கள் மிக அதிகமாக இருக்கும். அடுத்தது அதையும் தாண்டி சம்பத்து சுக்கிரவார விரதம் அப்படின்ற விரத முறையை எப்படி கடைபிடிக்கிறது அப்படின்ற வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அது குறிப்பா வெள்ள தை மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் அடுத்தது இல்லைன்னா ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலையும் விரதம் இருந்து வழிபடுறது சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்ற வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க செக் பண்ணிக்கலாம். ஏன் இந்த வீடியோல அதை நான் மென்ஷன் பண்றேன்னா இது வந்து கடைசி வெள்ளிக்கிழமை, ஆடி மாதத்துல வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. அன்றைய தினத்தை தவறிவிட்டா மறுபடியும் நம்ம வந்து மீதி இன்னொரு ஆறு மாசம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும் அந்த விரதத்தை கடைபிடிக்கிறது. ஏன்னா தை மாதம் தான் அடுத்தது நம்ம வந்து சம்பத்து சுக்கிரவார விரதத்தை கடைபிடிப்போம். அது அதனால அந்த டைமை நம்ம வந்து தவற விடக்கூடாது. அந்த சம்பத்து சுக்கிரவார விரதத்துக்கு ரொம்ப சுலபமான வழிகள் நிறைய இருக்கு. அதற்கு அந்த சம்பத்து சுக்கிரவார கதையை கேட்டாலே அதுக்கு விரதம் இருந்தால் முழு பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கொடுத்தேன்னா அந்த வீடியோவை நீங்க கேட்கும் பொழுது, அந்த கதையை கேட்கும் பொழுது நீங்க அந்த விரதத்தை கடைபிடிச்சதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால அந்த வீடியோக்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆடி மாசத்துல வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமையோட இணைஞ்சு வர்றதால இந்த நாள்ல எந்த நேரத்துல மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறது அப்படின்ற எல்லா முறைகளையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வரலட்சுமி விரத பூஜையை முறையா என்ன அப்படின்றத எல்லாமே முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த முறையில நம்ம வழிபாடு செஞ்சா நமக்கு பலன்கள் அதிகமா இருக்கும். ஒரு சிலர் கேட்பாங்க, வழி வழியா வரக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வரலட்சுமி பூஜையை பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம வந்து தீபாவளி எப்போ பண்ணக்கூடிய அந்த நோம்புக்கும் இந்த வரலட்சுமி நோம்புக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த நோன்பு நம்ம வந்து அமாவாசை நோம்பா தீபாவளி நோம்பா அப்படின்றத பார்த்து நம்ம வந்து பண்ணுவாங்க. நம்மளுடைய வழக்கத்துல என்ன முறை இருக்கோ அதை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. ஆனா இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றது யார் வேணாலும் வந்து வழிபாடு பண்ணலாம். நம்மளுடைய அப்பா அம்மா வீட்டில் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, மாமனார் மாமியார் வீட்டில் இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து வரலட்சுமி நோன்பை முறையா வந்து தொடங்கலாம். முதல்ல இந்த வரலட்சுமி நோன்பை இது வரைக்கும் நம்ம வீட்டில் யாருமே பயன்படுத்தலை. இதுக்கப்புறம் எனக்கு ஆசையா இருக்கு, நான் வரலட்சுமி நோன்பு எடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னாலும் சரி, இந்த வரலட்சுமி நோன்பை நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். இப்போ கலசம் வச்சு வழிபாடு பண்ற முறையும் இருக்கு, கலசம் இல்லாம போட்டோ வச்சு வழிபடுற வழக்கமும் இருக்கு. எங்க வீட்டில் கலசம் வச்சு வழிபடக்கூடிய வழிபாடு தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து அன்றைய தினம் முழுசா உபவாசம் இருந்துதான் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கணுமா அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்ம உணவு சாப்பிட்டு அதுக்கப்புறமா இந்த பூஜையை நம்ம தொடங்குறதும் வந்து இருக்கு நம்மளுடைய மரபுல. அதனால இந்த வரலட்சுமி நோன்பு வந்து நம்ம வந்து நம்மளுடைய திருப்திகரமா என்ன பண்ண முடியுமோ அதை வந்து நம்ம செய்யலாம். வரலட்சுமி விரத வழிபாட்டுனா ரெண்டு முறைகளை கடைபிடிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், பழம் படம் வைக்கிறது, அடுத்தது கலசம் வச்சு வழிபடக்கூடிய வழக்கத்தை நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அனைத்து வருடங்களும் நம்ம வந்து வரலட்சுமி விரதத்தை இருக்க முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்றவங்க கலசம் வச்சு வழிபடலாம். முதல் முறையா வரலட்சுமி விரதத்தை இருக்க போறேன் அப்படின்றவங்க படம் வச்சு வழிபடலாம் அப்படின்றது இருக்கு. இந்த வரலட்சுமி விரதத்தை மூன்று நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதமாக இருக்கு. மகாலட்சுமி தாயாரை நம்ம வியாழக்கிழமையை அழைச்சி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பை வந்து நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு சனிக்கிழமை புனர்பூஜை அப்படின்ற வழிபாடு பண்ணணும். இப்ப புனர்பூஜை வழிபாடு அப்படின்னா என்னன்றத இறுதியா பார்க்கலாம். இப்படி பண்ண முடியாதவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து காலையிலேயே அந்த பூஜையை தொடங்கலாம். அன்னைக்கு காலையிலேயே கலசம் வச்சு வழிபடக்கூடிய வழக்கத்தை நம்ம தொடங்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நம்ம புனர்பூஜை அப்படின்ற வழிபாடை செஞ்சு நிறைவு பண்றது வழக்கம் இருக்கு. படம் மட்டும் தான் வச்சு வழிபட போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நேரா வெள்ளிக்கிழமையில இந்த மகாலட்சுமி தாயாருடைய புகைப்படத்துக்கு நல்லா தொடச்சி பொட்டெல்லாம் வச்சு உங்களுக்கு திருப்திகரமா மாலை எப்படி வந்து மாலை போடணும், பூ என்ன மாதிரியான பூக்களை வந்து நீங்க சூடணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே செஞ்சு வச்சு நீங்க வழிபடலாம். அந்த வரலட்சுமி நோன்பு அப்படின்னும் போது மகாலட்சுமிக்கு பிடித்த மலர்ல ஒன்றாக திகழக்கூடியது அந்த தாமரை பூ. இந்த தாமரை பூவை நீங்க உங்களுடைய பூஜையில சேர்த்துக்கும் பொழுது பலன்கள் அதிகமாகும். அதே மாதிரி குண்டுமல்லி, முல்லை இந்த மாதிரியான வாசனை நிறைஞ்ச மலர்களை பயன்படுத்துறது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். ஆண்டு வந்திருக்கக்கூடிய வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நிறைய பலன்கள் இருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம். அன்றைய தினம் நம்ம வந்து வரலட்சுமி நோன்பு இருந்து வழிபடும் பொழுது நம்ம வந்து பெருமாளை வழிபட்டதற்கு சமமாகவும், சரஸ்வதி தேவியை வழிபட்டதுக்கும், ஆஞ்சநேயரை வழிபட்டதுக்கும், அதே மாதிரி பிரகஸ்பதி அப்படின்ற குரு பகவானையும் அடுத்தது சிவபெருமானையும் வழிபட்டதுக்கான பலன்களும் ஒட்டுமொத்தமா வந்து அம்பாளையும் வந்து வழிபட்ட பலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்ப வந்து வழிப மகாலட்சுமி விரதத்தை நம்ம எப்படி வந்து தொடங்க போறோம், வீட்டுல மகாலட்சுமி தாயாரை எந்த நேரத்துல அழைக்கணும் அப்படின்றத எல்லா தகவல்களையும் பார்க்கலாம். இந்த டைமிங்கை அப்படியே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி மாலை ஆறு முதல் எட்டு வரைக்கும் நீங்க வந்து தொடங்கலாம். அப்போ வியாழக்கிழமை நீங்க வந்து கலசம் வச்சு ரெடி பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். அடுத்தது பதினாறாம் தேதி காலையிலையும் வந்து பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ காலையில ஆறுல இருந்து ஏழு இருபது வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. அந்த டைம்ல நீங்க பயன்படுத்திக்கலாம் எந்த வழிபாடுகளை தொடங்குறதுக்கு. இப்போ வரலட்சுமி பூஜையை செய்வதற்கான நேரம் எப்ப அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி காலையில ஒன்பதுல இருந்து பத்து இருபதுக்குள்ள நீங்க வழிபாடு பண்ணணும். ஏன்னா பத்தரை பன்னெண்டு ராகுகாலம் வந்துடும், அது வெள்ளிக்கிழமை அப்படின்னும் பொழுது. அப்படி இல்லைன்னா மாலையில ஆறு மணிக்கு மேல பண்றது உத்தமமான நேரமாக இருக்கும். ஆறு மணிக்கு நீங்க தொடங்கி வழிபாடுகளை நிறைவு பண்றது வழக்கமா வச்சுக்கலாம். எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் மாலை நேரத்துல தான் வரலட்சுமி விரதத்தை வந்து க கடைபிடிக்கிற வழக்கம் இருக்கு. கலசம் எல்லாமே ரெடி பண்ணிட்டு நாங்க ஆறு மணிக்கு மேலதான் ஆறு மணிக்கு தான் விளக்கே ஏத்தி அப்போ வந்து வழிபாடு பண்ணக்கூடிய வழக்கம் தான் நாங்க வந்து வழி வழியா பண்ணிக்கிட்டு இருக்க வழக்கம். அடுத்தது புனர்பூஜை அப்படின்ற ஒரு வழிபாடு சொன்னேன். அந்த ப புனர்பூஜை பண்ணி வரலட்சுமி விரதத்தை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமிங்கை இப்போ பார்த்துக்கலாம். புனர்பூஜையை செய்யறதுக்கான நேரம் வந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி காலையில ஏழு முப்பத்தஞ்சுல இருந்து எட்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி அடுத்த நாள் காலையில ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி காலையில ஏழு நாற்பத்தி அஞ்சு முதல் எட்டு நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் வந்து நேரம் க நல்லா இருக்கு. அந்த டைம்ல செய்யலாம். அப்படி இல்லைன்னா பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்று நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் அந்த புனர்பூஜை செய்ய விரதம் பண்றதுக்கான நேரம் வந்து கரெக்டா இருக்கும். இப்போ கலசம் எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத எல்லாமே பார்க்கலாம். அதுக்குள்ள என்னென்ன பொருட்கள் போடணும் எல்லாமே பார்க்கலாம். இப்போ படம் வச்சு வழிபடுறவங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு படத்தை வந்து நம்ம வீட்டுக்கு வெளியே வந்து எடுத்துட்டு வந்து நல்லா அலங்காரம் பண்ணி எடுத்துட்டு வந்து உள்ள அப்படியே வீட்டு வாசல்ல இருந்து உள்ள கொண்டு போற மாதிரி போய்க்கலாம். அடுத்தது அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா அம்மனுக்குரிய மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்களை ஜபிச்சுட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு உள்ள நம்ம வர வைக்கிற மாதிரி பண்ணிக்கணும். அதே மாதிரி கலசம் வைக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த கலசத்தை எவர் சில்வர் தவிர செம்பு, தாமிரம், அடுத்தது வெள்ளி, மண் இந்த மாதிரி எந்த ஒரு பொருளாலையும் வந்து கலசம் வைக்கலாம் எவர் சில்வரை தவிர. இதற்கு நல்லா மஞ்சள் நூலை சுற்றி முக்கால் பக்கமும் வந்து எல்லா பக்கமும் வந்து பச்சரிசிகளை வந்து பரப்பிக்கணும். அதுக்கு மேலே மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, காதோல கருமணி அது எல்லாமே வந்து கிடைக்கும். அது எல்லாம் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மாசிக்காய் எந்த மாதிரியான பொருட்களை போடக்கூடிய வழக்கமும் இருக்குது. அடுத்தது உள்ளே வந்து காசு நாணயங்கள் எதனா போட்டு வைக்கக்கூடிய வழக்கமும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதற்கு மேலே ஒரு தேங்காயை மஞ்சள் இல்லைன்னா சந்தனம் கலந்து பூசி நல்லா ரெண்டுத்தையும் மஞ்சளும் க சந்தனமும் ரெண்டுமே ஒன்றா சேர்த்து நம்ம பூசி அதில் வந்து கலசம் வ வந்து வைக்கிறது வ வழக்கமாக வச்சுக்கலாம். அடுத்தது அதற்கு நடுவில் வந்து நம்ம வைக்கக்கூடியது வந்து மாவிலை. மாவிலையை வச்சு வழிபடுறது பலன் அதிகரிக்கும். அம்பாளுடைய முகம் வைக்கிறவங்க முகத்தை வந்து நல்லா வந்து முகத்தை நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ என்னுடைய வீட்டில் வந்து நாங்கள் பண்ணக்கூடிய கலசம் எப்படி வந்து பண்ணுவோமோ அதை வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம், உங்களுடைய விருப்பம். அம்மனுக்கு வந்து நல்லா பெருசாக வந்து குடம் வச்சு வந்து பெரிய அம்மனாக வந்து ரெடி பண்ணுறவங்களும் இருக்காங்க. இது வந்து சின்னதாக வந்து ஒரு சொம்பு மாதிரி வச்சு அதில் வந்து வழிபாடு பண்ணக்கூடிய வழக்கங்களும் இருக்குது. ஜடை எல்லாமே வந்து போடுறவங்க போடுவாங்க. உங்களுடைய விருப்பம், உங்களுடைய நேரத்தை பொறுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களால் பண்ண முடியுமோ, அழகுபடுத்தி இந்த தாயாரை பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம்.
அடுத்ததாக இப்போ நம்ம இந்த கலசம் வந்து நம்மளுக்குரிய திருப்திகரமாக நம்ம எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த கலசத்தை என்ன பண்ணணும்னா வீட்டு வாசலில் எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு வாசலில் நம்ம நிற்கணும். அடுத்தது நமக்கு வந்து மூத்த சுமங்கலி யாராக இருப்பாங்க, மாமியார், மற்றபடி வேறு யார் யார் இருக்காங்களோ அவங்க யாரையாவது கூப்பிட்டு இந்த அம்மனையும் வந்து சே வந்து ஆரத்தி எடுத்து உள்ளே கூப்பிடுற மாதிரியான சடங்குகளை செய்யணும் அப்படின்னு இருக்குது. ஒரு மணப்பலகையில் வச்சுக்கிட்டு அதில் மாக்கோலம் போட்டு மணப்பலகையில் ரெண்டு பக்கமும் என்ன பண்ணணும், தாம்பூலம் எல்லாமே வச்சுக்கிட்டு வாழை இலையில பரப்பி அந்த வாழை இலையில நிறைய பச்சரிசிகளை வந்து நிரப்புறது, அப்படி இல்லைன்னா நெல் பரப்பி அதுக்கு மேலே வந்து இந்த கலசத்தை வச்சு வழிபட வேண்டிய வழக்கம். இது அடுத்தது இந்த தி இதை வந்து வள கலசத்தை எந்த திசையில வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கிழக்கு அல்லது வடக்கு திசையில் கலசத்தை வச்சு வைக்கிறது வந்து சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் நம்ம வந்து செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே வந்து கிழக்கு திசையை நோக்கி தான் நம்ம பண்ணுவோம். அதனால கச கலசத்துடைய இந்த முகம் வந்து கிழக்கு திசையை பார்த்த மாதிரி வச்சா பலன்கள் அதிகரிக்கும். அடுத்தது என்ன மாதிரியான நிவேதினங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வடை, சுண்டல், பருப்பு பாயாசம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், கொழுக்கட்டை அந்த மாதிரி எந்த ஒரு பொருட்களை வந்து வேணாலும் நீங்கள் வந்து செஞ்சு நைவேத்தியமாக வந்து படைக்கிறது நல்லது. அடுத்தது அன்றைய தினம் வந்து அம்பாளுக்குரிய கனகதாரா ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரத்தை பற்றின அந்த ஸ்தோத்திரத்துடைய மகிமை என்ன அப்படின்றத நான் ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை வந்து சுலபமாக எப்படி படிக்கிறது, அடுத்தது அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தோட உங்களுடைய பெயரை எப்படி இணைச்சி படிக்கிறது அப்படின்றதையும் வந்து நான் கொடுத்துருக்கேன். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதே போல் ரொம்ப ரொம்ப அம்பாளுக்கு உகந்தது ச லலிதா சகஸ்ரநாமம், அதுக்கான வீடியோவையும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதை வந்து சுலபமாக படிக்கக்கூடிய வழிமுறைகளையும் நம்ம கொடுத்துருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் அந்த வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது அம் அபிராமி அந்தாதி, இந்த மூணு பாடலுடைய லிங்கையும் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கலாம். இந்த பாடலில் நீங்கள் பாராயணம் பண்ணீங்கன்னா அம்பாள் வந்து உங்களுக்கு ஓடி வந்து உங்கள் முன்னாடி நிற்பாங்க அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இது வந்து அம்பாளுக்குரிய துதிகளாக இருக்கிறதால பலன்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்ததா இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த புனர்பூசை அப்படின்ற வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் என்னைக்கு பண்ண போறீங்களோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த கலசத்தை கலைக்கணும். அப்போ அந்த கலசத்தை அங்கேருந்து எடுத்து நான் உங்களுடைய சமையல் அறையில் இந்த கலசத்தை எடுத்துகிட்டு போய் வைக்கணும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் அரிசி வைக்கக்கூடிய பாத்திரத்தில் இந்த கலசத்தை வைக்கணும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. ஏன்னா எங்கள் வீட்டில் நீ எப்பொழுதுமே நிரந்தரமாக வாசம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாயாரை நம்ம கேட்குற மாதிரியான ஐதீகத்தை கொண்டதாக இருக்கு. இப்போ இந்த மாதிரியாக வழிபாடு பண்ணும்பொழுது அந்த வீட்டில் எந்த ஒரு விஷயமும் வந்து குறைவில்லாமல் இருக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அந்த தேங்காயை எடுத்துக்கிட்டு எதனா ஒரு கோவிலுக்கு போய் நீங்கள் கலச தேங்காயை உடைக்கிறது பண்ணிக்கலாம். அடுத்தது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நாணயங்கள் நீங்கள் எவ்வளோ போட்டிருக்கீங்களோ அதை எடுத்துன்னு வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம்.
அடுத்தது எலுமிச்சை, காதோல கருமணி, இதையெல்லாம் வந்து ஒரு கவரில் நாங்கள் என்ன பண்ணுவோம், இது எல்லாமே வந்து சேகரித்து வச்சு கடற்கரையில் எடுத்துகிட்டு போய் பீச்சில் வந்து விட்டுறது எங்களுடைய வழக்கம். அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். அடுத்தது அதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வாசனை பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த ஜாதிக்காய் இதெல்லாம் வச்சுருக்கோம். அடுத்தது அதையெல்லாம் வந்து நம்மளுடைய பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் பொழுது அந்த பொருட்களை கொண்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த அரிசி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து சர்க்கரை பொங்கல் செஞ்சு வந்து நம்ம படையல் மாதிரி செஞ்சுட்டு அந்த விரதத்தை நம்ம வந்து முடிக்கிறது அப்படின்றது தான் கரெக்டான ப்ரொசீஜராக இருக்கக்கூடிய விஷயம். இந்த மாதிரியான முறையில் நீங்கள் வந்து இந்த வரலட்சுமி விரதத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபடலாம். உங்களுக்கு அந்த அன்னையுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது தீர்க்க சுமங்கலி வரம் வந்து கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதனால தான் யாரையாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு, உங்களுக்கு தெரிஞ்ச சுமங்கலிக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது ஜாக்கெட் பிட்டு, அது மாதிரி கண்ணாடி வளையல், குங்குமம், மஞ்சள், அக்ஷதை, இது மாதிரியான மங்கள பொருட்களை அவங்களுக்கு கொடுக்கறதும் வந்து நீங்கள் வந்து செய்யலாம். அடுத்தது மூத்த சுமங்கலிகளாக இருந்தாங்கன்னா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுன்றது பலன்கள் வந்து பல மடங்காக நமக்கு பெருகும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. கணவனுடைய ஆயுள் வந்து மேலும் மேலும் அதிகரிக்கும் அப்படின்றதுக்காக கணவருடைய காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது இந்த வரலட்சுமி விரதத்துடைய முடிவாக வந்து நம்ம கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றது இருக்கு. இது வந்து நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.